மாங்காய் சாதம் பாருங்கள், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அந்த மாங்காய் எல்லாமே ஒரு மாங்காய் தான். ஒரு மாங்காய் நான் நல்லா கிரேவ் பண்ணி நல்லா கிருவி திருவிட்டு நல்லா தாளித்து வச்சுருக்கிறேன். இது வந்து பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம புளி சாதம், லெமன் சாதம் அப்படியே செஞ்சு செஞ்சு நம்ம சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த இதை நீங்கள் இது பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பக்கத்தில் உள்ளது வந்து கொத் கொத்தமல்லி தொக்கு, இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இதையும் பற்றி நான் போட்டிருக்கேன், பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க செஞ்சு பார்க்கலாம்.
மாங்காய் சாதத்துக்கு தேவையானது இவ்வளோதான். மாங்காய் திருவுன மாங்காய், வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் பொடி, தாளிக்கிறதுக்கு ஆயில், கடுகு, உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் நடக்கடலை, கடலைப்பருப்பு. முதல்ல வந்து ஆயில் போட்டுக்குவோம். இது நம்ம சாதத்தில் போட்டு பிரட்டுறதுனால ஒரு அஞ்சு ஸ்பூனாவது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதில் கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, நடக்கடலை. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு போடுறதுனால நம்மளுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுனா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இதாகிடுச்சு. இதில் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்குவோம். இதுலேயே வெங்காயம் வெங்காயம் நம்ம வந்து நிறைய எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கிறலாம். நான் இது வந்து சொல்கிறது வந்து ஒரு முந்நூறு ரைஸுக்கு, முந்நூறு சாதம், முந்நூறு அரிசி வச்ச சாதத்துக்கு. ரொம்ப செவந்துடக்கூடாது. வெங்காயம் வந்து ரொம்ப செவக்காமல் சும்மா ஒரு ஒரு இதை பெரட்டின மாதிரி இருந்தால் போதும். ஏன்னா கலர் வந்து மாறிடும், சாதத்துடைய கலர் மாறிடும். இதோடைய வந்து தேங்காய் தேங்காய் ஒரு கால் மூடி போட்டுக்கோங்க.
இதில் வந்து அவங்க அவங்களுக்கு தேவையான அளவுக்கு காரப்பொடி, வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள் தான், அது நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா சாதத்துக்குள்ளே போட்டு பிசையும் போது கொஞ்சம் காரமாக இருக்கணும்ல, அதுக்காக கொஞ்சம் மஞ்சள் பொடி. இதோட நம்ம திருகிடணும். தே இதை வந்து மாங்காயை நல்லா திருகிடணும். திருகின மாங்காய் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா பிரட்டி விட்டுருவோம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம வந்து சாதத்தில் வந்து உப்பு போட்டீங்கன்னா இதில் கொஞ்சமாக போடுங்க. சாதத்தில் உப்பு போடாட்டா இதில் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. நான் சாதத்தில் உப்பு போட போகிறேன், அதனால் இது கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதில் எல்லாம் வந்து திரண்டு வரணும். நம்ம ஏற்கனவே இந்த மிளகாய் தூள்லாம் வந்து நம்ம எண்ணெயில் வதக்குனதுனால ரொம்ப நேரம் வேண்டியதில்லை. தேங்காய் எல்லாமே நம்ம நல்லா வதக்கிட்டோம். மாங்காய் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், அந்த பச்சை வாசனை மட்டும் போனால் போதும். கொஞ்சம் லேசாக எண்ணெய் வரும் இல்லையா, அது முடியும் நம்ம வச்சுருந்தா போதும். அவ்வளோதான்.
பாருங்கள், இப்போ மாங்காய் சாதம் நம்ம அழகாக பண்ணி முடிச்சாச்சு. மாங்காய் சாதத்துக்கு அந்த மாங்காய் கிரேவி பக்கத்தில் இது வந்து கொத்தமல்லி கொத்தமல்லி தொக்கு பண்ணியிருக்கு. இது வந்து கெடவே கெடாது. இந்த இதை வந்து எத்தனை நாளைக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். இந்த இதுவும் நான் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மாங்காய் சாதம் நீங்கள் பண்ணும்போது அது பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா புளிப்பாக அந்த நடக்கடலை, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கிறது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், பிள்ளைகளுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.